Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடிப்பூரம் அன்றைக்கு நம்ம அம்மனுக்கு செய்யக்கூடிய வளகாப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அன்னைக்கு தான் ஆண்டாள் அவதரிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த நாளில் தான் லட்சுமி தாயார் ஆண்டாள் நாச்சியாராக அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. அதனால தான் இந்த தினத்தை அம்மன் கோவிலெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் கோலாகலமாக கொண்டாடிட்டு வராங்க. அதில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னா அம்மனுக்கு வளகாப்பு பண்ணுறது. பங்குனி உத்திரத்தில் சிவன் பார்வதிக்கு திருமணம் நடந்து இந்த ஆடிப்பூரத்து நாளில் வளகாப்பு நடந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு நாம வளகாப்பு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கிற பெண்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால தான் காலங்காலமாக நம் முன்னோர்கள் வாழ் வாழ்ந்த காலத்திலிருந்தே அம்மனுக்கு வந்து வளகாப்பு செஞ்சுட்டு வராங்க. குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள் மறக்காம ஆடிப்பூரம் அன்னைக்கு விரதம் இருந்து அம்மனுக்கு வளகாப்பு செஞ்சீங்கன்னா அடுத்த வருஷம் ஆடிப்பூரத்துக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த ஆடிப்பூர நாள் என்னைக்கு வருது அப்படின்னா இந்த மாசத்துல, அதாவது ஆகஸ்ட் ஆறாம் தேதி புதன்கிழமை பூர நட்சத்திரம் ஈவினிங் ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பிச்சு ஏழாம் தேதி நைட்டு ஒன்பது மணி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூரிய உதய உதய நாளில் ஏழாவது நாள் ஏழாம் தேதி தான் வருது. அதாவது சூரியன் உதிக்கிற நாளில் ஏழாம் தேதி தான் வருது. அப்போது நம்ம ஏழாம் தேதி தான் வழிபடணும். அதனால் முந்தைய நாளே வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில் மஞ்சள் கலந்த தண்ணீரால் தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டு நீங்கள் ஏழாம் தேதி காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு சாமி போட்டோவுக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டு அலங்கரிச்சுக்கோங்க. சாமி ஃபோட்டோக்கெல்லாம் அலங்காரம் பண்ணதுமே நீங்கள் வந்து விரதத்தை தொடங்கிக்கலாம். சாப்பிடாம விரதம் இருக்க முடிஞ்சால் இருங்க, இல்லைன்னா உப்பு காரம் சேர்க்காத மாதிரி ஒரு ஃபுட்டு கூட எடுத்துக்கிட்டு நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். அதனால் இந்த மாதிரி காலையிலே பூஜைக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிருங்க. நீங்கள் வந்து முந்தின நாளே அம்மன் அம்மனுக்கு வந்து வளகாப்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிருங்க. வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், வாழை இலை, முக்கியமாக ஒரு ரெண்டு டஜனோ மூணு டஜனோ வளையல் வாங்கிக்கோங்க. எல்லோ கலர் வளையல், ரெட் கலர் வளையல், க்ரீன் கலர், இந்த மாதிரி அம்மனுக்கு பிடிச்ச கலரில் கண்ணாடி வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு வளகாப்பு செய்யக்கூடிய டைமுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது ஒன்பதே கால் மணிலேருந்து பத்தே கால் மணிக்குள்ளே பண்ணலாம். இல்லைன்னா காலையில் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால்குள்ளே நீங்கள் வளகாப்பு பண்ணணும். காலையில் வளகாப்பு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் பூஜை பண்ணக்கூடிய அந்த டைமில் தலைவாழையில போட்டு அதில் தண்ணி தெளிச்சுட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வாங்கி வச்சுருந்த அந்த வளையலையும் அதில் எடுத்து வச்சுருங்க. அப்போது ஒரு மணப்பலகை எடுத்து வச்சு அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி அதில் அம்மன் ஃபோட்டோவை எடுத்து வச்சுருங்க. அம்மன் ஃபோட்டோவுக்கும் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சுருங்க. உங்கள் வீட்டில் எந்த அம்மன் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, எடுத்து அலங்காரம் பண்ணிடுங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு அன்னைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம்னு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு.
வளகாப்புனா நார்மலாக ஒரு பெண்ணுக்கு நாம் என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி தான். அம்மனுக்கு பிடிச்ச உணவு வகைகள் ஏதாச்சும் ஒரு மூணு வகையோ இல்லை அஞ்சு அஞ்சு வகை வெரைட்டி ரைஸ் கூட செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு அதையும் வாழை இலையில வச்சுருங்க. ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் பாலில் கல்கண்டு போட்டு வச்சுருங்க. கொஞ்சமாக ஸ்வீட் ஏதாவது வச்சுக்கோங்க. வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், பாயசம், வடை, அதிரசம் இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யலாம். அப்புறம் வந்து பழங்கள் வைக்கலாம். வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டையே அதில் வந்து நெய் போட்டு, நாட்டு சக்கரை போட்டு, ஏலக்காய் தட்டி போட்டு அதை கூட நைவேத்தியமாக படைக்கலாம். இந்த மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு ஏற்றிக்கோங்க. எப்போவும் எத்தனை விளக்கு ஏற்றுறீங்களோ அதை ஏற்றிட்டு புதுசாக ஒரு அகல் விளக்கில் நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இதே இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு அம்மனை நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு அம்மனுக்கு நீங்கள் வளகாப்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அம்மனுக்கு வளகாப்பு அப்படிங்கிறது நம்ம வாங்கி வச்சிருக்கிற வளைய வளையலை மாலையாக செஞ்சு அம்மனுக்கு போட்டு விடுறது தான். அதனால் இந்த மாதிரி அம்மனுக்கு நீங்கள் போட்டு விட்டுட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அந்த அம்மனுடைய பாடல்கள், மந்திரங்கள், ஸ்லோங்க ஸ்லோகங்கள், போற்றிகள் உங்களுக்கு எது தெரியுமோ அதை சொல்லி அம்மனை நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. சீக்கிரம் எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் தாங்க தாயே அப்படின்னு அம்மனை மனசார வேண்டிக்கிட்டு அம்மனுக்கு நீங்கள் வளகாப்பு செய்யுங்க. நிச்சயமாக வந்து அடுத்த ஆடிப்புறத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அம்மனுக்கு போட்ட அந்த வளையலை குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள் உங்கள் கையில் போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமே நல்ல செய்தி தான். தீப தூப ஆராதனையெல்லாம் காட் காட்டி பூஜை பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அம்மனுக்கு படைச்ச உணவு, அதாவது நைவேத்தியமாக படைச்சது பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஆடிப்பூரம் அன்னைக்கு இந்த மாதிரி அம்மனுக்கு வளகாப்பு பண்ணுங்க. அதுக்கப்புறம் கோயிலில் அம்மனுக்கு நடத்தக்கூடிய வளகாப்பு விழாலையும் கலந்துக்கோங்க. அப்புறம் சீக்கிரமே நல்ல செய்தி சொல்லிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமண வயசில் இருக்கிற பெண்களுமே கோயிலில் நடத்தக்கூடிய அம்மன் வளகாப்பு விழாவில் கலந்துக்கிட்டு அம்மன் பிரசாதமான அந்த வளையலை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து நாம் அணிஞ்சோம்னா எல்லாமே சுபமாக நடைபெறும். அதாவது திருமண தடை இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்குமே தேவைப்படும். அதனால் கண்டிப்பாக அவங்களும் பயனடையட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.